சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பிரதம மந்திரி கிசான் யோஜனா விவசாயிகளுக்கு நல்ல செய்தி. பிரதம மந்திரி கிசான் யோஜனா பணம் விரைவில் அவர்களின் கணக்கில் வர வாய்ப்பு உள்ளது. விவசாயிகள் இந்த முக்கியமான பணியை செய்ய வேண்டியிருக்கும். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய அரசு விரைவில் விவசாயிகளுக்கு நல்ல செய்தியை கொண்டு வரப்போவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிரதம மந்திரி கிசான் யோஜனா திட்டத்தின் கீழ் விவசாயிகளின் கணக்குகளில் மிக விரைவில் பணம் டெபாசிட் செய்யப்பட வாய்ப்புள்ளது என்று அரசு வட்டாரங்களில் பரவலான விவாதம் நடந்து வருகிறது. பிரதம மந்திரி கிசான் யோஜனா திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு ஆண்டும் விவசாயிகளின் கணக்குகளில் நேரடி பயனாளி பரிமாற்றம் மூலம் ரூபாய் ஆறாயிரம் டெபாசிட் செய்யப்படுகிறது. இந்த திட்டத்தின் மூலம் பெறப்பட்ட நிதியை விவசாயிகள் விவசாய வேலைகள் அல்லது விவசாயம் தொடர்பான பிற நடவடிக்கைகளுக்கு செலவிடலாம். இந்த தொகை மானியமாகவோ அல்லது கடனாகவோ வழங்கப்படுவதில்லை. ஆனால் மத்திய அரசால் விவசாயிகளுக்கு நிதி மானியமாக வழங்கப்படுகிறது. விவசாயிகள் இந்த பணத்தை அவர்கள் விரும்பியபடி செலவிட வாய்ப்பு கிடைக்கிறது. மொத்தமாக ரூபாய் ஆறாயிரம் வழங்குவதற்கு பதிலாக ஆண்டுக்கு ரூபாய் இரண்டாயிரம் நேரடியாக விவசாயிகளின் வங்கி கணக்குகளில் ஆண்டுக்கு மூன்று தவணைகளாக டெபாசிட் செய்யப்படுகிறது. இந்த ஆண்டு விவசாயிகள் பிப்ரவரியில் முதல் தவணையாக ரூபாய் இரண்டாயிரம் பெற்றனர். தற்போது மத்திய அரசு இரண்டாவது தவணையாக ரூபாய் இரண்டாயிரம் டெபாசிட் செய்ய தயாராகி வருவதாக தகவல்கள் வந்துள்ளன. இருப்பினும் ஜூலை மாதத்தில் மத்திய அரசு இந்த பணத்தை வெளியிடக்கூடும் என்று தகவல்கள் வந்துள்ளன. உண்மையில் கரீஃப் பருவத்திலேயே விவசாயிகள் இந்த நிதி உதவியை பெறுவார்கள் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது நாடு முழுவதும் பருவமழை காரணமாக எல்லா இடங்களிலும் மழை பெய்து வருகிறது. இதன் விளைவாக விவசாய பணிகள் வேகம் பெற்றுள்ளன. இது போன்ற சூழ்நிலையில் பிரதமர் கிசான் யோஜனாவின் பணம் விவசாயிகளின் கணக்குகளில் டெபாசிட் செய்யப்பட்டால் அது அவர்களுக்கு பயனளிக்கும் என்று அனைவரும் நம்புகிறார்கள். இருப்பினும் இந்த விஷயத்தில் மத்திய அரசு விரைவில் இறுதி முடிவை எடுக்கக்கூடும் என்ற செய்தி உள்ளது. இருப்பினும் இது தொடர்பாக இன்னும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஏதும் வெளியிடப்படவில்லை. ஆனால் மத்திய அரசு விரைவில் விவசாயிகளின் கணக்குகளில் நேரடியாக பணத்தை டெபாசிட் செய்ய தயாராகி வருவதாக தகவல்கள் வந்துள்ளன. பிரதமர் கிசான் யோஜனாவின் பணம் இன்னும் உங்கள் கணக்கிற்கு வரவில்லை என்றால் நீங்கள் உடனடியாக பதிவு செய்ய வேண்டும். இதற்காக நீங்கள் உங்கள் அருகிலுள்ள இ சேவை மையத்திற்கு சென்று உங்கள் பட்டாதார் பாஸ்புக், வங்கி கணக்கு பாஸ்புக், ஆதார் அட்டை மற்றும் உங்கள் மொபைல் எண்ணுடன் pm kisan யோஜனாவின் அதிகாரப்பூர்வ வலைதளம் மூலம் பதிவு செய்ய வேண்டும். பதிவு செய்த பிறகு விவசாயிகள் இ கேஒய்சி செய்ய வேண்டும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.